அவருடைய பேச்சு, எழுத்து, அசாத்திய நினைவாற்றல், அயராத உழைப்பு, இதெல்லாம் ஒவ்வொருவர் மனிதனுக்குமான ஒரு படிப்பினை. அது என் போன்ற பிள்ளைகளுக்கு தமிழின் மீது ஒரு தாழாத பற்று வந்ததற்கு அவருடைய பேச்சும் எழுத்தும் காரணம் என்பதில் எந்த துளியளவும் சந்தேகம் இல்லை.
ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு தலைவர் நீங்கள் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட எண்பது வருடங்கள் ஒரு அரசியல் அனுபவம் அப்படி சொன்னால் அவருக்கு மட்டும்தான் இருக்குது. So he is doing very well, so very very happy about it.
தேர்தலில் கொஞ்ச ஓட்டில் தோற்று போன என்னை வரவேற்பு அதில் வாசிக்க சொன்னார்கள். K stands for K, kind in heart, A, able administrator, R, right திங்கிங்னு கருணாநிதிங்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஆங்கிலத்தில் போட்டு ஒரு வாழ்த்து மடல் நான் வாங்கி கொடுத்தேன். தினத்தந்தி பேப்பரில் நான் ஆஃப் ஹேண்ட் ஸ்லாக்கில் பேண்ட் செட்டோட அது கொடுக்கறது தமிழ்நாடு பூரா எல்லா பதிப்புலையும் வந்தது. அந்த படத்தை நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். இருபது வருஷம் அறுபத்தொம்பதுலேருந்து எண்பத்தொம்பது வரைக்கும் கலைஞர் பார்வையாளர்கள் சந்திக்கிற ரூமில் எந்த வரவேற்பு மடலும் கிடையாது. நான் கொடுத்த அந்த ஆங்கில ஒரே வரவேற்பு மடல் மட்டும்தான் இருந்தது.
மிகவும் மூத்த அனுபவமுள்ள ஒரு மாபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பல அரசியல்வாதிகளுக்கு அவர் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவரது செயல்பாடும் செயல்படும் திறன், தமிழ் ஆளுமை, புலமை, அவருடைய இடைவிடாத உழைப்பு, முயற்சி இவையெல்லாம் பல இளைஞர்களுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நல்ல குணங்கள். அவரிடம் நான் அதிசயித்து எப்போதுமே பிரமித்து போகும் விஷயம் என்னவென்றால் அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய அவருடைய சுறுசுறுப்பு, இடையறாத உழைப்பு. இதைத்தான் இன்றைய இளைஞர்கள் அவர்கிட்ட கற்றுக்கணும். அதனால தான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் என்னை மிகவும் பிடிக்கும். முக்கியமான சமயங்களில் அவர் என்னை கூப்பிட்டு ஆலோசனை கூறியது உண்டு. வீட்டுக்கு அழைத்து சாவகாசமாக பேசிக்கொண்டும் இருப்பார். ஒரு நல்ல நண்பரை போல் என்னை வைத்திருக்கிறார்.
பாரம்பரியத்தை பேணுவதற்கு, தமிழ் செம்மொழியாய் நிலை பெறுவதற்கு, அடித்தட்டு மக்களை மேலேற்றியதற்கு சரித்திரம் அவருக்கு நன்றி சொல்லும் என்று நினைக்கிறேன். தொண்ணூறு என்பது வயதல்ல, அனுபவத்தின் எண்ணிக்கை. நூறு தாண்டி அவர் வாழ்வார். நூறு தாண்டியும் இளமையோடும் புலமையோடும் அவர் வளர்வார் என்று நம்புகிறோம், வாழ்த்துகிறோம்.
எழுபது வருடங்களாக வந்து தமிழ்நாட்டோட சொந்தங்கள் எல்லாருக்கும் பழக்கப்பட்ட, பயணப்பட்ட, கூடவே இருக்கிற, கூடவே வாழ்ந்த ஒரு தலைவர், வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு தலைவர். அவருடைய சேவை கலை உலகிலும் சரி, அரசியலிலும் சரி மிக முக்கியமானது, மதிக்கத்தக்கது, போற்றத்தக்கது.
அவரால் வந்து தமிழ் மிக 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 வளர்ந்தது. தமிழை எல்லோரும் உச்சரிக்க கற்றுக்கொண்டோம், தமிழை எழுத கற்றுக்கொண்டோம், தமிழ் படிக்க கற்றுக்கொண்டோம், தமிழ் பேச கற்றுக்கொண்டோம்.
நூறை கடந்தும் நலமோடு வாழ வேண்டும் என்பது நம் எல்லோருடைய ஆசை.
தமிழ் மொழியும் தமிழினமும் உள்ளவரை என் தானைத் தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளை கொடுத்து தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாதுகாப்பு அரணாக அவர் தொடர்ந்து இருப்பார்.
திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக, திராவிட தமிழ் சமுதாயத்தினுடைய பாதுகாவலராக இருக்கிற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தினசரி பத்திரிகைகளை படிக்கிற வழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய தலைவர், தினசரி தொலைக்காட்சிகளை பார்க்கக்கூடிய தலைவர், அன்றாட அரசியல் நிகழ்வுகளை தினமும் உன்னிப்பாக கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர்.